ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கேரளாவில் எங்கள் வீட்டில் இருக்க காய்கறி செடிகள், அதுக்கப்புறம் புதுசாக ஆல்ரெடி நிறைய செடிகள் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமில் என்னென்ன செடிகள் வந்து நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து அவரைக்காய் செடி. இது வந்து ஊர்லேருந்து தான் விதை வாங்கிட்டு வந்து போட்டோம். இது வந்து விதை போட்டு நிறைய நாளாக காய் வந்து விடவே இல்லை. இப்போ பனிக்காலங்கிறதால பூக்கள் எல்லாம் நிறைய விட்டுட்டு, இது வந்து குத்து அவரை செடி, அதனால் அடியில் தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. 4-5 காய் வந்து விட்டுருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது வந்து டைரெக்டாக பொரியல் பண்ணணுன்னா கொஞ்சம் நிறைய வேணும் இல்லையா, அதனால் வந்து சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம். நம்ம கடையில் வாங்குறத விடையும் நம்ம கையினால் ஒரு செடி வச்சு அதில் ஒரு காய் பார்க்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஹஸ்பண்ட் கூட சில டைமில் சொல்லுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, போகிற இடத்துலலாம் எதையாச்சும் ஒரு செடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாவக்காய் செடி வந்து இந்த பழுத்த விதை போடுவோம்ல, அதில் வந்தது, அதுவும் நல்லா முளைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் செடியில் ஒரு 3-4 செடி தான் இருக்குது. அதில் ஃபுல்லாக காயாக விட்டுருச்சு, இலையே இல்லை அந்த மாதிரி. இது வந்து காட்டு தக்காளி செடி, இந்த குட்டி குட்டியாக சொல்லுவாங்கள்ல, செரி டொமேட்டோன்னு சொல்லுவாங்க, அந்த டொமேட்டோ வந்து விட்டுருக்கு. இது வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சின்னது, ஆனால் காடு மாதிரி வளர்ந்துருது. அப்படியே அடுத்து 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 பூ விட்டுட்டே இருக்குது. ஒன்று பறித்து முடிக்கிறதுக்குள்ளே இன்னொன்று வந்துடுது. அதனுடைய செடியோட முளைப்பு திறன் சொல்லுவோம்ல, அதுவும் கூட இது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு பழம் வந்து கொஞ்சம் ரொம்ப கொச கொசன்னு போயிருச்சுன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தேன். அது பாருங்கள் எவ்வளோ கொத்தாக வந்து அந்த தொட்டியில் வந்து முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து மறுபடியும் பறித்து வேறு இடத்துல நட்டணும். அதுக்கப்புறம் அழகு செடி, அந்த கலர் வந்து டபுள் கலர் மாதிரி இருந்துச்சா, அதனால் வந்து அது பக்கத்து வீட்டு சேச்சி தான் வந்து கொடுத்தாங்க. அது வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தேன். அது நல்லா பிடிச்சு வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமந்தி பூச்செடி இனிமேல் தான் பூ வைக்கும்னு நினைக்கிறேன். நல்லா மொக்குலாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த கேசவர்தினி, இதுக்கு வந்து தண்ணியே விடுறதில்ல. நான் எதர்ச்சியாக கொண்டு வந்து நான் எண்ணெய் காய்ச்சிற போது யூஸ் பண்ணிவிட்டு சும்மா நட்டு வச்சேன். அது வந்து நல்லா முளைச்சிட்டு பூலாம் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் காஸ்மோஸ் வந்து ஒரு ரெட் கலர், எல்லோ கலர், அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர், இது மூணும் வச்சோம். இதில் ஆரஞ்சு கலர் மட்டும் நல்லா வந்து தழைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த செண்டு மல்லி, இது வந்து என்ன சொல்லுவாங்க, மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூ, அது வந்து இனிமேல் தான் பூ விட போகுதாட்டுக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மணத்தக்காளி செடி, மிளகு தக்காளின்னு வந்து சில இடங்கள்ல சொல்லுவாங்கள்ல, இது வந்து காய் பூ பிஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து இலை வந்து இடையில ஒரு வாரத்துக்கு ஒரு டைம்னாச்சும் எடுத்து நாங்கள் வந்து பொரியல் பண்ணுவோம். இந்த பழங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து இப்போ தான் சாப்பிட கொடுத்து பழகிட்டு இருக்கேன். அவளவே பறிக்க சொன்னோம்னா அவளே பறித்து வாஷ் பண்ணி வந்து சாப்பிட பழகிடுவாள். அதுக்கப்புறம் வீட்டு முன்னாடி வந்து 2-3 செடிகள் வந்து நட்டிருக்கேன். இது வந்து இது காஸ்மோஸும் ஒரு செண்டு மல்லி அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். காஸ்மோஸ் வந்து 2-3 வந்து விட்டுருச்சு.
அதுக்கப்புறம் வந்து இந்த காப்பி கொட்டை, இது வந்து வீட்டை சுற்றி இருக்கிறது தான். இது வந்து ஓனரோட செடி. இது வந்து ஒரு ஒரு நாளைக்கு அந்த கலர் மாற மாற, ரெட் கலராக மாற மாற வந்து பறிப்போம். இது வந்து பாப்பாவை வச்சுட்டு வந்து என்னால் பொழுதுனிக்கும் ஒரே டைமிங்கில் வந்து பறிக்க முடியாதுல்ல. ஓனர் வந்து நீங்களே பறிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு ஒரு நாள் பறித்ததும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து வச்சு காய வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 இந்த கலர்ஃபுல்லாக இருக்கும்ல இலை தான், அது வந்து பூ விடாது, இலையே வந்து டபுள் கலர் அந்த மாதிரி இருக்கும்ல, அது வந்து 2-3 வச்சுருக்கேன். இது வந்து காட்டு அவரை செடி. இது வந்து தப்பிச்சு முளைச்சதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து எதிர்ச்சியாக வாஷ் பண்ணிவிட்டு அங்கே ஊற்றி வச்சுருந்தேன். அது வந்து முளைஞ்சி அதுவும் வந்து பூ விட்டுருச்சு. இந்த மாங்காய் மரத்தில் வந்து இவ்வளோ பூ, இவ்வளோ பூவும் வந்து எப்படியும் இவ்வளோ காயெல்லாம் விடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பனிக்காலத்துக்கும் அதுக்கும் நல்ல பூவாக இருக்குது மரம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இந்த செடி வந்து அம்மா வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு 2 பெரியவங்க வந்து இருக்காங்க. அவங்க வந்து அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க பழகுது, இவ போய் அங்கே காயெல்லாம் வச்சு நட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, இந்தா சொரக்காய் வந்து இருக்குது, இது வந்து அந்த சட்டி சொரக்காய் மாதிரி சொல்லுவோம்ல, நீச்சல் அடிக்கிறதுக்கெல்லாம் கட்டிட்டு போவோமே அந்த சொரக்காய் விதை இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் போடு பார்க்கலாம் எப்படி வருதா இல்லையான்னு அப்படின்னு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தக்காளி செடி வந்து இந்த பக்கத்து வீட்டு அண்ணா வந்து கொடுத்தாங்க, சேச்சியும் அண்ணாவும். அது வந்து கொண்டு போய் நட்டு அவங்க வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்த இதுதான். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த கத்திரிக்காய் செடியும் இந்த தக்காளி செடியும் அவங்க தான் கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கப்புறம் அப்டேட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்து நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் என்னென்ன செடிகளெல்லாம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி போகிற இடத்துல ஏதாவது வாடகை வீட்டில் இருக்கும் போது நீங்கள் வந்து செடி நட்டணும்னு வந்து நீங்கள் பார்ப்பீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.